வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதினேழு புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு செப்டம்பர் பதினாறு பல்வேறு மாவட்டங்களிலே கனமழை பொழிந்திருக்கிறது. சுமார் பதினைந்து இடங்களுக்கு மேல் மிக கனமழை பொழிவு பொழிந்திருக்கிறது. எட்டு சென்டிமீட்டருக்கு மேல் ஆறு ஏழு இடங்களில் பெய்திருக்கிறது. ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் மணலி நியூ டவுன் நூத்தி முப்பது மில்லிமீட்டர் பதிமூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. நேற்றைய மழை பொழிவு விருதுநகர் மாவட்டம் மற்றும் மதுரை மாவட்ட பகுதிகளில் தொடங்கிய மழை தூத்துக்குடி கடலோரத்திலும் லேசாக பொழிந்து திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி, புதுக்கோட்டை எல்லாம் பொழிந்து டெல்டாவிற்குள்ளும் வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுத்து புதுக்கோட்டை மாவட்டம் மலையூர், மேலும் கருப்பட்டிப்பட்டி எண்பது மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு ரெண்டு இடத்துலையும் புதுக்கோட்டை மாவட்டம். மேலும் டெல்டாவிற்குள்ளும் வந்து காவிரி கரையோரத்தில், குறிப்பாக கும்பகோணத்திற்கும் கடலூர் மாவட்டத்தின் எல்லையோர பகுதி, காவிரி கரையோர பகுதி எல்லாமே பார்த்தீங்கன்னா எட்டு சென்டிமீட்டர் பெருமாண்டி, மருத்துவக்குடி, மேலும் வேப்பத்தூர் இதெல்லாம் ஒன்பது சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. டெல்டாவிலே வேதாரண்யம் வரைக்கும் மழை. ஆனால் மழை மிதமாக லேசாக பெரும்பாலான இடங்களில் பொழிந்தது. காவிரி கரையோரத்தில் கனமழை, மிக கனமழை பொழிவு பொழிந்திருக்கிறது. அதே போல பல்வேறு வட உள் மாவட்ட பகுதிகளில் எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் பொழிந்திருக்கிறது. இறுதியில் சென்னையில் கனமழை. அதிகாலை நள்ளிரவுக்கு பிறகு பொழிந்த மழை திருப்பத்தூர் மாவட்டம் ஐலம் எட்டு சென்டிமீட்டர் மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களில் ஐந்து சென்டிமீட்டருக்கு மேலே மழை பொழிந்திருந்தாலும் ஆறு ஏழு சென்டிமீட்டர் எல்லாமே ராணிப்பேட்டை மாவட்டத்திலையும் காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் மதுரமங்கலத்திலெல்லாம் தொண்ணூறு மில்லிமீட்டர் மழை. ஸ்ரீபெரும்புதூர் நூற்றி முப்பது மில்லிமீட்டர் மழை. அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா காட்டாங்குளத்தூர் எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை.
இப்படி சென்னை மாநகரத்துக்குள்ள நுழைந்த மழை திருநின்ற ஊர் நகரத்தில் பதினோரு சென்டிமீட்டர் மழை திருநின்ற ஊர். அடுத்தபடியாக சென்னை மாநகரத்தில் பெரும்பாலான இடங்களில் நல்ல மழைப்பொழிவு கொடுத்திருக்கிற நிலையில் அயம்பாக்கம் ஏழு சென்டிமீட்டர், கொரட்டூர் எட்டு சென்டிமீட்டர், மேலும் கொரட்டூர் மற்றொரு பகுதி ஒன்பது பத்து சென்டிமீட்டர் மழை, மேலும் ஒரு பகுதி கொரட்டூரில் அறுபத்தாறு மில்லிமீட்டர் ஏழு சென்டிமீட்டர் மழை என்று மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. இறுதியில் மணலி நியூ டவுனில் நூற்றி முப்பது மில்லிமீட்டர் பொழிந்து நேற்றைய மழைப்பொழிவு தற்பொழுது விலகி இருக்கிறது. இந்த அதிகாலை நேரத்தில் பெரிய பட்டியல் இருக்கிறது சென்னையில் பெய்த மழை. இப்படித்தான் தினசரி எங்கு பெய்தாலும் இறுதியிலே நிறைவடையும் இடம் திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களாக இருக்கும். நாமக்கல் மாவட்டத்திலையும் திருச்செங்கோடுல நாற்பது மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. ஈரோட்டில் மழை, நிறைய இடங்களில் மழை, ஒரு பெரிய பட்டியலே இருக்கு. சேலம் மாவட்டத்தில் கங்கவள்ளியில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர், தலைவாசல் ஐம்பத்தைந்து மில்லிமீட்டர், டேனிஷ்பேட்டை நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர். ஏன் புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்ட எல்லையோர பகுதிகளில் ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்குது. கரம்புக்குடி அதற்கு சுற்றுவட்டார பகுதி எல்லாமே சில இடங்களில். ஆக இப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு வானிலை அமைப்பு எப்படி இருக்கும் என்பதை பார்த்தோம் பார்ப்போம். இன்றைக்கு தான் நம்ம இன்றைக்கும் நாளைக்கும் தான் உச்சபட்ச மழைப்பொழிவு நாம் எதிர்பார்த்திருக்கிறோம். நேற்றைய மழைப்பொழிவில் இரண்டு மடங்காகும் இன்றைய பரப்பிலையும் அளவிலையும் நேரத்திலையும் இடி மின்னலையும் காற்றிலையும். இன்றைக்கு எங்கெங்கெல்லாம் மழைப்பொழிவு தொடங்கி பொழிய போகிறது என்பதை விரிவாக பார்ப்போம். இந்த அதிகாலையில சென்னைக்குள் நுழைந்த மழை இன்னும் பெய்து கொண்டுதான் இருக்கிறது. சென்னை மட்டுமல்ல, திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி முதல் பழவேற்காடு வரைக்கும், காஞ்சிபுரம் மாவட்டம், சென்னை மாநகரம், செங்கல்பட்டு, சென்னை எல்லாம் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது பொழுது விடிந்து ஒரு ஏழரை எட்டு மணி வரைக்கும் கூட தொடர வாய்ப்பு இருக்கிறது. காற்று குவிதல் என்பது தற்பொழுது சென்னை சுற்றுவட்டார கடற்பகுதியில் பொழிந்து வருகிறது பொழிந்து வருகிறது. கேளம்பாக்கத்தில் கேளம்பாக்கம் சுற்றுவட்டார பகுதி, சொல்ல போனால் செங்கல்பட்டு மாவட்டம், அதாவது கடலோர பகுதி கேளம்பாக்கம், மாமல்லபுரம், முட்டுக்காடு, விஜிபி இதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தாம்பரத்திற்கு கிழக்கே, மறைமலை நகருக்கு கிழக்கே கன மிக கனமழை பொழிவு இந்த பொழுது விடியும் நேரத்தில் தெரிகிறது. சிறுசேரி, திருப்போரூர் இதெல்லாம். ஆக அது இப்படி பொழிந்தாலும் இன்றைய மழைப்பொழிவு பொழுது விடிந்த பிறகு ஆறு மணிக்கு பிறகு பெய்யக்கூடிய மழைப்பொழிவெல்லாம் நாளைய மழைப்பொழிவில் தான் வரும். ஆனால் மழை தொடர்ந்து கொண்டிருக்கும் காலை எட்டு மணி வரை. ஆனால் அதுக்கு பிறகு படிப்படியாக விலகிடும். அதற்கு பிறகு படிப்படியாக விலகிடும். இன்றைக்கு அதுக்கப்புறம் எங்கெல்லாம் மழை பொழிந்து கொண்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுச்சேரியை ஒட்டியும், புதுச்சேரியில் ம மயிலாடுதுறை மாவட்ட கடலோர பகுதியிலையும் மழை நீடித்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பூம்புகார், காவிரிப்பூம்பட்டினம் மற்றும் தரங்கம்பாடி இந்த பகுதியிலையும் மழை.
தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில இன்றைக்கு எங்கெங்கெல்லாம் மழைப்பொழிவு பொழிய போகிறது என்று பார்த்தீங்கன்னா, வடமேற்கு வெப்ப நீராவி குவிதல் இன்றைக்கும் நாளைக்கும் தீவிரமாக இருக்கும். இன்றைக்கு மதியமே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழைப்பொழிவு தொடங்கும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். அது எந்த மாற்றமும் இல்லை. கேரளா, அதாவது ஒட்டுமொத்த அரபிக்கடலோரம் மும்பை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் தொடங்கும் மழை. இது காரணம் என்ன? வடமேற்கு வெப்ப நீராவி காற்று அரபிக்கடலோரம் வழியாக தமிழ்நாட்டுக்குள் வருகிறது. அப்போ கிட மேற்கு காற்று தொடும் பொழுது அந்த இடத்துல மழையா மாறும். இப்போ பாகிஸ்தான் எல்லையோர பகுதியில் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய உயரழுத்தம், அந்த உயரழுத்தத்தின் காரணமாகத்தான் அங்கே தென்மேற்கு பருவமழை பாகிஸ்தான் எல்லையோரத்திலிருந்து பின்வாங்கி கொண்டு வருது. ராஜஸ்தானில் பின்வாங்கிட்டு அப்போ அங்கே இருக்கக்கூடிய உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய காற்று தான் அதில் இருக்கக்கூடிய குளிர்ந்த காற்றை வரக்கூடிய வழியில வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுப்பி மேலெடுக்க தமிழ்நாட்டை நோக்கி வருகிறது. வரும் வழியில அரபிக்கடல் காற்றை குளிர்விக்கும் காற்றை சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு அது நீராவி காற்று, இது வெப்பமடைந்த நீராவி, அது வெப்பமில்லாத நீராவி. கடலோரத்தில் வரக்கூடிய காற்று அதுவும் உயரழுத்தம் தான். உயரழுத்தம் வந்து வெப்பமடையாமல் கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய காற்று. மேற்கு தொடர்ச்சி மலையாலையும் குவியில் குளிர்விக்கப்படுகிறது. மும்பையிலிருந்து வரக்கூடிய பகுதி, மும்பையில் அதாவது குஜராத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையாலும் குளிர்விக்கப்பட்டு மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டே அப்படியே தமிழ்நாட்டுக்குள் நுழைகிற அந்த காற்று நீலகிரி மாவட்டத்தில் பட்டு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். நீலகிரி மாவட்டத்தோட வடக்கு சரிவு, வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி எங்கெங்கெல்லாம் முதல்ல படும்? நீலகிரி மாவட்டத்தில் படும். நீலகிரி மாவட்டத்துக்கு அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி, கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட பகுதியில் மழைப்பொழிவை இன்றைக்கு மதியமே ஏற்படுத்தும். மேலும் தமிழ்நாட்டில் உயரக்கூடிய வெப்பம் கடுமையான வெயிலாக இருக்கும். பாலக்காட்டு கடவாயில் நுழையக்கூடிய காற்று முற்பகல்ல கடும் அனலாக இருக்கும், காற்றும் இருக்கும், அனலாக மாறும். அந்த காற்று அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதமானது டெல்டா மாவட்டங்கள் முதல் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டம் வரையும் வந்து ஆரியங்காவு கணவாய் செங்கோட்டை வழியாக நுழையக்கூடிய காற்றும் அது தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் ஆரல்வாய், ஆரியங்காவு, ஆரல்வாய் இந்த காற்று கட தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் இன்றைக்கு மதியமே மழைப்பொழிவை தொடக்கம். நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்ப எங்க தான் இன்றைக்கு மழைய மழை பெரும்பாலான இடங்கள்ல மதியமே மழை பொழிவை தொடக்கிடுங்க. வடகடலோரமே மதிய மழை இருக்கு. இப்பொழுது பெய்து கொண்டிருக்கூடிய சென்னை மழை ஓய்ந்தாலும் மீண்டும் மதியம் மீண்டும் தொடங்கும் போல் தெரிகிறது. சென்னைக்கு தொடங்கலனா கூட அதன் உள்பகுதியாம் காஞ்சிபுரம், அதே போல திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் புதுக்கோட்டை, திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், மதுரை மற்றும் திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு மற்றும் கரூர், திருச்சி, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லா மாவட்டமும் சொல்லிட்டேன்.
மதியமே மழை தொடங்கும். எல்லா மாவட்டத்திலையும் மதியமே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை தொடங்கும். ரெண்டு ரெண்டரை மணிக்கெல்லாம் ஆங்காங்கே தொடங்கும். இந்த மழைப்பொழிவு மூன்றரை நாலு மணிக்கெல்லாம் தீவிரமடையும். எந்தெந்த மாவட்டங்களில் தீவிரமடையும்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் உள் மாவட்டங்கள், மதுரை எல்லா மாவட்டத்துக்கும் மழை உண்டுங்க. இப்போ மறுபடியும் இந்த மாவட்டத்தை சொல்லும் பொழுது சார் எங்கள் மாவட்டத்தை விட்டீங்களா, இப்போ எங்கள் மாவட்டத்தை மழை பெய்யாதுன்னு கேட்கக்கூடாது. எல்லா மாவட்டத்துக்கும் உண்டு. தீவிரமடையக்கூடிய மழை, தீவிரம் உறுதியாக பரவலாக இன்னும் கொஞ்சம் எல்லா பிற மாவட்டங்களை ஒப்பிடும் பொழுது இன்னும் கொஞ்சம் கூடுதலான மழைப்பொழிவு மாலையில் பெய்யக்கூடிய இடம் மதுரை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, திருச்சி மற்றும் நாமக்கல், நாமக்கல் மற்றும் சேலம், அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி இங்கேதான். அடுத்தது கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட கர்நாடக எல்லையோரம், ஈரோடு உள்ளிட்ட பகுதிகள் அப்படியே படிப்படியாக தீவிரமடைந்து கிழக்கு நோக்கி முன்னேறி டெல்டா மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கு மாலை கொடுக்க போகுது, இரவிலே கொடுக்க போகுது. அதனைத் தொடர்ந்து வடகடலோரம், வடவுள் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக பொழியும் நேரம் தான் வேற, பொறுத்திருங்கள். நள்ளிரவுக்குள் உங்களுக்கு இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்துவிடும். சரி, நாளை எப்படி இருக்கும்? இன்றைக்கு பெய்யக்கூடிய மழை நாளை அதிகாலை வரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் இன்றைக்கு எப்படி தொடர்ந்து கொண்டிருக்கிறதோ, பொழுது விடிந்தும் தொடர்ந்து கொண்டிருக்கிறதோ அதே போல நாளையும் தொடர்ந்து கொண்டிருக்கும். நாளை இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழை தான். இன்றைக்கு பதிமூன்று சென்டிமீட்டர் ஸ்ரீபெரும்புதூர்லையும் மணலி நியூ டவுன்லையும் பெய்து கொண்டிருக்கு, பெய்தது இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கு. இந்த மழைப்பொழிவு நாளை பதிமூன்று என்பது இருபதாக இருக்கலாம். ஒரு சில இடங்கள்ல இருபது இருபத்தி ரெண்டாக கூட இருக்கலாம். பதிமூன்று என்பது இன்றைக்கு சற்று கூட வாய்ப்பு இருக்கிறது. அதனால இருபது இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டரா கூட சில இடங்கள்ல இருக்கலாம். நாளை காலை பொறுத்திருந்த அறிக்கையை பார்ப்போம். வியாழக்கிழமை நாளை பதினெட்டாம் தேதி என்ன ஆகும்? அதே போலதான் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் தொடங்கும், தென் மாவட்டங்களில் தொடங்கி பிறகு அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். நாளையும் இன்று போல் தான் மழை, நாளையும் இன்று போல் மழை. இன்றை விட கூடுதல் மழைப்பொழிவாக கூட சில மாவட்டங்களில் தெரிகிறது. இன்று கன மிக கன மழைப்பொழிவு பெய்யக்கூடிய மாவட்டங்கள், ஒருவேளை சில மாவட்டங்களில் மிதமான மழைப்பொழிவு பொழிந்திருந்தால் அந்த மாவட்டங்களில் நாளைக்கு மிக கன மழைப்பொழிவு பொழியும். ஆனால் தென் மாவட்டங்களை விட, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை விட அனைத்து உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், திண்டுக்கல், திருச்சி, நாமக்கல், சேலம் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் அப்படியே வடக்கே சென்னை வரைக்கும். சார் என்ன சார் நாகப்பட்டினம், காரைக்கால் சொல்லலன்னா நான் சொல்றேன் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. அறிவிக்கப்படக்கூடிய மாவட்டங்கள் அதிக மழை இருக்கும் என்பதை தான் நான் இதில் சுட்டி காட்டுகிறேன். ஆகவே வடகடலோரம் வடவுள் மாவட்ட பகுதிகளில் கனமழை காத்திருக்கிறது. மிக கனமழை பொழிவு, அதிக கனமழை பொழிவு கூட ஓரிரு இடங்களில் இருக்கலாம் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக இன்றைய மழைப்பொழிவு நாளை அதிகாலை வரை தொடரும். நாளைய மறுதினம் வெள்ளிக்கிழமை அதிகாலை வரைக்கும் மீண்டும் சென்னையில் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு சென்னை மட்டுமல்ல கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும். மீண்டும் பத்தொன்பதாம் தேதி மழை. பத்தொன்பதாம் தேதி கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர அனைத்து வடவுள் மாவட்டங்களில் உறுதியாக கனமழை பொழிவு இருக்கும். இருபதாம் தேதியும் இருக்கும். இருபதாம் தேதியும் வடகடலோரம், கடலூருக்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள் மற்றும் வடவுள் மாவட்ட பகுதி, கர்நாடக ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் இருபதாம் தேதியும் மாலை இரவுல மழை இருக்கும்.
இப்படி இருபத்தி ஒன்னாம் தேதியும் இருக்கும், இருபத்தி ரெண்டாம் தேதியும் இருக்கும். தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள் உட்பட மழைனா அது இன்னைக்கும் நாளைக்கும் பதினேழு பதினெட்டு. வடகடலோரம் வடவுள் மாவட்ட பகுதிகளில் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை தொடரும். அதுக்கு பிறகு அடுத்த நிகழ்வு வந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் தேதி வரை தொடரும். மாத இறுதியில் அந்த நிகழ்வு தீவிரமடைந்து ஒடிசா கடலோரம் சென்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அல்லது ஒரு சிறு புயலாக கூட தீவிரமடைந்து ஒடிசா கரலை க ஒடிசா கரையை ஒடிசா கரையை கடந்து அப்படியே குஜராத் பகுதியை நோக்கி, மகாராஷ்டிரா பகுதியை நோக்கி நகரும். ஆகவே மழைப்பொழிவு இருக்கிறது. வானிலை அறிக்கையை தொடர்ந்து கேட்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை அறிக்கையை பார்த்து அறுவடை உள்ளிட்ட பணிகளுக்கு திட்டமிட்டுக் கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து வருகிறது செப்டம்பர் மாத இறுதி மற்றும் அக்டோபர் மாத மழைப்பொழிவு குறித்த ஆய்வறிக்கையும் அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை ஆய்வறிக்கையும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.